உலக அதிசயத்திலே நாம பிரமிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகள். ஸோ பிரமிடுகள் வந்து எதுக்காக கட்டினாங்க அப்படின்றதே ஒரு பக்கம் ஆராய்ச்சியாளர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எப்படி கட்டினாங்க? ஏன்னா அந்த பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கற்கள் கூட இல்லை, மலைகளும் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு மணல் நிறைந்த பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லும் குறைந்தபட்ச அளவு 10 டன்னு, அதிகபட்சம் அதுக்கு மேலே தான். ஸோ 10 டன்னுன்றது 10,000 கிலோங்க. ஒவ்வொரு கல்லும் 10,000 கிலோ வெயிட்டுனா அந்த கல்லை எப்படி அந்த பாலைவனத்தில் எடுத்துன்னு வந்தாங்க, எதுக்காக இந்த பிரமிடு கட்டினாங்க? ஸோ பிரமிடு எதுக்காக கட்டினாங்க அப்படின்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை எப்படி எடுத்துன்னு வந்து எப்படி இதை உருவாக்குனாங்க அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி இந்த கல்லை எடுத்துக்கிட்டு வந்திருப்பாங்க, அந்த பாலைவனத்துக்கு எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்ற தகவலை தான் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து இப்போ வெளியிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மனித சக்தியோட இந்த கல்லை கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியாது. மனித சக்தியோட சேர்ந்து வேறொரு சக்தியால தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி தான் அதன் மூலியமா தான் வந்து இந்த கற்களை எடுத்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு இப்போ ஆராய்ச்சியாளர் வந்து அந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவலை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, கல் எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ எல்லா திரைத்துறையிலும் சரி, எல்லா மூவிலும் சரி, எல்லாம் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிரமிடுகளை வந்து பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் நமக்கு காட்டிடுவாங்க. ஸோ நம்ம அதை பார்க்கும் போதெல்லாம் நமக்குள்ளும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ நிறைய ஹாலிவுட் மூவி இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வினோதமாக பல வித்தியாசமான வழிகளை காமிச்சிருப்பாங்க. ஏன்னா பிரமிடு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரொம்ப அதிக அளவில் நாம யாருமே போனதில்லை. ஆனாலும் வந்து படத்துங்களை வந்து ரொம்ப நம்ம பார்க்கறதுக்கு காட்சி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகள், உண்மையாவே இருக்கக்கூடிய பிரமிடுகள் எத்தனை இருக்கு அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டோட்டலா அந்த பாலைவனத்துல சின்னதா இருந்து பெருசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 31 பிரமிடுகள் இருக்கு. ஸோ இதை ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிடுங்க. 31 பிரமிடுகள் இருக்கு. இந்த 31 பிரமிடுகளும் குறைந்தபட்ச அளவு பயன்படுத்தப்பட்ட கல்லோட வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொல்லிட்டோம், மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுவோம். ஸோ குறைந்த அளவு பார்த்தீங்கன்னா 10 டன்னு, அதிக அளவு பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே. ஸோ அதுக்கு மேலே எவ்வளோ வெயிட்டெல்லாம் இருக்கலாம், அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டியில் கல்லை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கல் இந்த மணற்பாங்கான பகுதிக்கு எப்படி வந்துச்சு, எப்படி ஒரு கல் இவ்வளோ வெயிட்டான கல்லை வண்டி வச்சு இழுத்துட்டு போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, எப்படி எடுத்து வந்திருப்பாங்க சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர் வந்து தினமும் பண்ணி பாக்குறாங்க, எப்படியோ வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க, முடியல. ஆனா ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் அவங்களுக்கு கண்டிப்பா இது இருக்க சாத்தியம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த பாலைவனம் இப்போ பாலைவனமா இருக்கு. இது வந்து நைல் நதி எகிப்துல வந்து கட்டும் போது அப்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செழிப்பான பகுதியா இருந்திருக்கணும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆறுகள் இது மாதிரி விஷயம் இருக்கணும். ஸோ ஆறுகளை ஒட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து போக்குவரத்தும் பண்ணிட்டு இருந்தாங்க. வர்த்தக ரீதியாகவும் ஆறுகளை தான் அதிக அளவில் பயன்படுத்தினாங்க. ஸோ மக்கள் வந்து கண்டிப்பாக அதை கட்டும்போது இந்த ஆறுகளை தான் பயன்படுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேடார் சிஸ்டம், நம்மளுடைய அறிவியல் விஞ்ஞானம் எல்லாம் இப்போ இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் பயன்படுத்தி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைல் நதி இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நைல் நதிக்கும் இப்போ இருக்கிற அந்த பிரமிடுக்கும் சம்பந்தமே இல்லை, அவ்வளவு தூரம் இருக்கு. அப்படி நைல் நதியில வந்திருந்தா கூட கண்டிப்பா இதை கட்டியிருக்க முடியாது அப்படின்ற அளவு தான் இருக்கு. ஸோ அப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. நைல் நதியிலிருந்து பிரியக்கூடிய ஒரு கிளை நதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியா டிராவல் பண்ணுது. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆராய்ச்சியாளர் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிளை நதியோட பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹராமத். ஹராமத் அப்படின்னு சொன்னாலே பிரமிடுகள் அப்படின்னு தான் எகிப்திய மொழியில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹராமத் அப்படின்ற நதியோட நதி கிளை நதி, நைல் நதியிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு கிளை நதி. கிட்டத்தட்ட இதோட நீளம் எவ்வளவு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். ஸோ 64 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த கிளை ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹராமத்ன்ற கிளை ஆறு. 64 கிலோமீட்டர் கொண்ட அந்த கிளை ஆறு தான் நைல் நதியிலிருந்து பிரிஞ்சு இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கிற இந்த பகுதிக்குள்ளாக போயிருக்கு. ஸோ இதை வந்து ரேடார் உதவியோடும் இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தோட உதவியோடும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆராய்ச்சியாளர் வந்து கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஸோ பிரமிடுகள் கட்டப்பட்டது நைல் நதியோட கிளை ஆற்றின் உதவியோட தான் பார்த்தீங்கன்னா கற்களை கொண்டு வந்து இது மூலயமா அமைச்சிருக்காங்க. ஸோ இப்படிதான் நடந்திருக்க சாத்தியம் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கிறாங்க. ஸோ வேற வழி இல்லை, கண்டிப்பாக வந்து நிலத்தின் வழியாகவும் அந்த மணல் வழியாகவும் பண்ணியிருக்க முடியாது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4700 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 4700 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் 31 பிரமிடுகளும் படிப்படியாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ஏன் வந்து இந்த பாலைவனம் இங்கே உருவாச்சு அப்படின்ற தகவலும் இதுல முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா செழிப்பான இந்த நாட்டில் இப்போ நீங்க திடீர்னு பார்த்துருப்பீங்க, இப்போ சமீபத்தில் கூட நம்ம பாம்பேல வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில புழுதி புயல் வந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம துபாயில பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரே ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் புயல் வந்து அது பயங்கரமா வாட்டி வதைக்குது. ஸோ இது மாதிரி அந்த காலகட்டத்திலையும் நம்மளுடைய பூமியில ஏற்பட்ட சூழ்நிலை, அதாவது தட்பவெட்ப சூழ்நிலையின் காரணமாக கண்டிப்பா இது மாதிரி ஒரு பெரிய புயல், புழுதி புயல் ஏற்பட்டிருக்கணும். மணல் புயல் நீங்க பார்த்துருக்கலாம், நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மணல் புயல் ஏற்படும் சொல்லுவாங்க. அது மாதிரி மணல் புயல் ஏற்பட்டுதான் இந்த இடத்தையும் இந்த கிளை ஆற்றையும் அது மூடி அந்த இடமே பாலைவனமா காட்சி அளிக்குது. ஸோ பிரமிடுகள் வந்து பெரிய அளவுல பேசும் பொருளா பெரிய அளவுல அவங்க ஏற்படுத்தினால பிரமிடுகளுக்கு எந்த சேதமும் ஏற்படலை. அதை அந்த மணல் புயலால மறைக்க முடியல. ஆனா அதை சுத்திலும் இருக்கக்கூடிய செழிப்பான பகுதியும் இந்த கிளை ஆற்றையும் முழுவதுமாக மறைச்சிடுச்சு.
அப்படிதான் வந்து ஆராய்ச்சியாளர் இதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல பிரமிடை எப்படி கட்டினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தெளிவுபடுத்தி இருப்பீங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெளிவுபடுத்திப்பாங்க. இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.